தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் மருத்துவ காப்பீடு திட்ட குளறுபடிகளை களைந்து காசில்லா மருத்துவத்தை உறுதி செய்திட வேண்டும் என வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கம் சார்பில் மருத்துவ காப்பீட்டு திட்ட குளறுபடிகளை களைந்து காசில்லா மருத்துவத்தை உறுதி செய்திட வேண்டும் என வலியுறுத்தி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணைத் தலைவர் மணி வேலு தலைமை தாங்கினார். மாவட்ட பொருளாளர் ஆறுமுகம், வட்டக்கிளை தலைவர் தில்லையப்பன், வட்டக்கிளை தலைவர் மற்றும் ராஜன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் போது காசில்லா மருத்துவத்தை அமல்படுத்த வலியுறுத்தியும் சத்துணவு அங்கன்வாடி வருவாய் கிராம உதவியாளர் ஓய்வூதியர் அனைவருக்கும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஏழாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வழங்க வேண்டும் எனவும், புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாட்டில் மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மாநில தழுவிய ஆர்ப்பாட்டம், ஓய்வூதியர் ஆர்ப்பாட்டம், ஓய்வூதியர்களின் ஆர்ப்பாட்டம், வெல்லட்டும் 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 வெல்லட்டும்.
குறைந்தபட்ச பதினைந்து ஆண்டுகளாகிவிடும். ஒருவேளை அவரே இறந்திருந்தால் இவ்வளவு ஒரு இக்கட்டான சூழ்நிலை தமிழ்நாடு
தழுவிய ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி மிகப்பெரிய வீரம் செறிந்த ஆர்ப்பாட்டத்தை அனைத்து மாவட்டங்களிலும், அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களிலே இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்றைக்கு தாராபுரத்திலே, அதாவது மருத்துவ காப்பீட்டு திட்டத்தில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை களைய வேண்டும் என்ப என்கிற ஒரு பிரதான கோரிக்கை. இன்னும் நிலுவையில் உள்ள கோரிக்கைகள் ஏராளம். அதையெல்லாம் நாங்கள் காலப்போக்கில் அதை நாங்கள் நிறைவேற்ற நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை வைப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பிரதானமாக இருக்கக்கூடிய கோரிக்கை என்பது இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய காசில்லா மருத்துவம், அது அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் அனைத்து ஊழியர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய பிரதானமான கோரிக்கை. இந்த ஒற்றை கோரிக்கைக்காக இன்றைய தினம் இப்படிப்பட்ட ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய கோரிக்கை. பி மணிவேலு, அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தினுடைய மாவட்ட துணைத் தலைவர், திருப்பூர் மாவட்டம்.